ஹாய் விவோர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா மகாநதி சீரியலோட ப்ரொமோ பற்றி தான் எந்த வீடியோக்குள்ள போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மகாநதி சீரியல் இன்றைக்கி இப்போ சொல்ல பார்த்தீங்கன்னா வந்து காவேரியோட குழந்தைக்காக வந்து கோவிலில் வந்து சாரதா வந்து வேண்டுதல் வச்சு நிறைவேற்றிட்டு வீட்டுக்கு வராங்க எல்லாரும். ஆனால் வந்து கங்கா மட்டும் வந்து என் குழந்தைக்கு மட்டும் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவ குழந்தைக்கு பண்ணுறான்னு சொல்லி ரொம்பவும் கோவமாக இருக்காங்க போல். சாரதாவுடைய வேண்டுதல் முடிச்ச உடனே வந்து உடம்பு சரியில்லாமல் போயிருது அவங்களுக்கு. உடனே கங்கா வந்து சாரதா வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, உனக்கே வந்து உடம்புல வந்து நிறைய பிரச்சனை வச்சுக்கிட்டு இந்த வேண்டுதல்லாம் உனக்கு வந்து தேவைதானா அப்படிங்கிறாங்க. கங்கா பார்த்தீங்கன்னா காவேரி பார்த்து சொல்கிறாங்க, நல்லா கஷ்டப்படு, எனக்கு என்ன உனக்காக தானே வந்து கஷ்டப்படுறாங்க, பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இரு அப்படின்னு காவேரியை பார்த்து சொல்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, இப்போ என்ன உனக்கு கா என்ன பிரச்சனை, நானும் பார்த்துட்டே இருக்கேன், யாராவது புறாண்டிக்கிட்டே இருக்கணுமா, உனக்கு வந்து டெய்லி வந்து காலையில் எந்திரிச்சா வந்து யார் கூடயாவது வந்து சண்டை போடணும் இல்லை, ஏன் இன்னைக்கு வந்து குமரன் மாமா வந்து உங்ககிட்ட வந்து சிக்கலையா உனக்கு அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கங்கா சொல்கிறாங்க, உங்களை மாதிரி யாரை பற்றி வந்து கவலைப்படாமல் இருபத்தி நாலு மணி நேரம் கொஞ்சம் கொலவ சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கு காவேரி கோவப்பட்டு சொல்கிறாங்க, நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கொஞ்சிக்கிறோம், அதில் உனக்கு என்னக்கா பிரச்சனை, உன்ன மாதிரி வந்து சண்டை போட்டால் தான் பிரச்சனை, கொஞ்சிறது ஒன்றும் தப்பு இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே கங்கா சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட வந்து மனுஷன் பேசுவானா அப்படிங்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா கங்கா வந்து சொல்கிறாங்க, சாரதாவை பார்த்து தலைவலியே காய்ச்சலோ எதையும் அனுபவி, எனக்கு என்ன வந்துச்சு, நீயாச்சும் உன் பொண்ணாச்சு அப்படின்னு கோவப்பட்டு கத்திட்டு போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, அது வீட்டுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஸோ இது போல் மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.